எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல் தான், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து பண்ணுற இந்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு பசங்க சாப்பிட்றவங்க, அதேமாதிரி கேரட்டும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து கொடுக்கும்போது அந்த பொரியல் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான பொரியலாக இருக்குங்க. இதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டுறலாம். அது கூடவே கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து நான் ஒரு மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் மிளகா பிள்ளைங்களுக்கு வாயில் மாட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாவை கட் பண்ணிவிட்டு மிளகா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மிளகா சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அதையும் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கும் கேரட்டும் சரிக்கு சரி, அதாவது ரெண்டுமே ஈக்குவலான அளவில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வழக்கமாக உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக க்யூப்ஸ் கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான க்யூப் சைஸில் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அந்த ஆயிலில் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது ஓரளவு கொஞ்சம் அந்த ஆயில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இந்த பொரியல் கொஞ்சம் இனிப்பான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால அந்த வாசம் தான் இருக்கும், ரொம்ப காரம் உங்களுக்கு அதில் தெரியாது. இதுவே நீங்கள் காரப்பொடி போடுறப்போ கொஞ்சம் அதில் காரம் வந்து உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும், கலரும் கொஞ்சம் மாறி கிடைக்கும். இப்போ இது தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வேக வச்சிடலாம். இது பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு உங்களுக்கு, நல்லா வெந்து வந்துட்டு உங்களுக்கு. இதுக்கப்புறமா தேங்காய் துருவல் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதுங்க. அவ்வளோதான், சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க டிஃபன் பாக்ஸில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் மிளகாய் இல்லாமல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதை பசங்களுக்கு நீங்கள் சப்பாத்தி உள்ளே ரோல் பண்ணி கூட அதை நீங்கள் பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வச்சு விடும்போது சீக்கிரமாகவே சாப்பிட்டு வந்துடுவாங்க. சூப்பரான இந்த பொரியலை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.